ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காயில் வறுவல் பொரியல் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இப்போ நான் செய்ய போகிறது வந்து ஒரு கோலா உருண்டை. வாழைக்காயில் கோலா உருண்டை செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல இந்த வாழைக்காவை எடுத்து ரெண்டாக வெட்டி குக்கரில் தண்ணியை ஊற்றி அதில் சேர்த்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், மல்லித்தழை. இதை பொடியாக நறுக்கிங்க. தேங்காவை நைஸாக துருவி எடுத்துங்க. இப்போ ஒரு நாலு ஸ்பூன் பொட்டுக்கடலையை மிக்சியில் நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துங்க. அப்புறம் கரம் மசாலா அது ஒரு அரை ஸ்பூன் தேவைப்படும். இதுக்கு வீட்டிலேயே செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் நான் வீட்டில் கரம் மசாலா எப்போதும் செய்ய மாட்டேன். அதனால் இது கடையில் வாங்கினதை யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ குக்கரை திறந்து வாழைக்காவை எடுத்து தோலை உரிச்சுக்கலாம். இந்த டிஷ்ஷு வந்து மதுரை டிஷ்ஷு. மதுரை ஃப்ரெண்டு தான் எனக்கு இதை சொல்லி கொடுத்தாங்க. இது ஆக்சுவலாக நான் அவங்க வீட்டுக்கு போனப்போ எனக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுத்தாங்க. அது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இன்னைக்கு நான் வந்து அவங்கள்ட்ட இந்த டிஷ்ஷை எப்படின்னு சொல்லி மென் இது ரெசிபி கேட்டுட்டு தான் நான் இதை செஞ்சுருக்கேன். இது செம்ம சூடாக இருக்குது. இது கையை வச்சு பிசைய முடியாது. அதனால நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா நசுக்கி விட்டுங்க. கொஞ்சம் ஆற விட்டு செஞ்சீங்கன்னா கையாலேயே நம்ம இதை நசுக்கிடலாம். நல்லா மசிச்சு விட்டுங்க. நல்லா மசிச்சதுக்கப்புறம் இந்த நம்ம எடுத்து வச்சிருக்க பொருட்களோட அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த பொட்டுக்கடலை மாவு பொடி பண்ணி வச்சோம் இல்லையா, அதையும் தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. கொஞ்சம் சேர்த்துங்க. அதுக்கப்புறம் வேணும்னா தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம். இதோட சால்ட்டையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிருங்க. இப்போ வந்து நீங்கள் முன்னாடியே வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி பிசைஞ்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நீத்த மாதிரி ஆகிடும், தண்ணி ஆகிடும். பொட்டுக்கடலை மாவும் ரொம்ப தேவைப்படும். ஆனால் நான் வந்து எல்லாம் ஒரே டயத்தில் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பொட்டுக்கடலை மாவு சேர்த்ததால எனக்கு கம்மியாக தான் பொட்டுக்கடலை மாவு தேவைப்பட்டுச்சு. மீதி பொட்டுக்கடலை மாவு வேறு எதுக்காக யூஸ் பண்ணலான்னு எடுத்து வச்சுட்டேன். இப்போ நல்லா உருண்டையாக உருட்டியாச்சு. இப்போ சின்ன சின்ன பால்ஸாக அதை நம்ம ரெடி பண்ணிக்குவோம். அடுத்தது கடாயில் எண்ணெயை ஓரளவுக்கு விட்டுங்க. ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு விட்டுட்டு ஒரு ஆறு இதில் வந்து ஒரு ஆறு ஏழு பால்ஸ் போட்டால் பொரிச்சிடலாம். அந்த அளவுக்கு நான் எண்ணெயை விட்டுருக்கேன். பாருங்க, இப்போது ஏழு பால்ஸ் எடுத்து போட்டிருக்கேன். அதில் இது வந்து எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிடணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் சிம்மில் வச்சு இந்த பால்ஸ் எடுத்து போடுங்க. இல்லைன்னா இது உதிர்ந்துரும். சிம்மில் வச்சே வறுத்தீங்கன்னா தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வரும். இல்லைன்னா மேலே மட்டும் சவந்துரும், உள்ளே வேகாது. இப்போ பொறுமையாக இதை பெரட்டி விட்டு நல்லா சவந்ததுக்கப்புறம் இதை பிளேட்டில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற பால்ஸையும் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் அவங்க வீட்டில் சாப்பிட்டு பார்த்ததால தான் இதை நான் செஞ்சு உங்களுக்கும் இதை வந்து வீடியோவாக நான் போட்டிருக்கேன். நீங்கள் இது வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஆக்சுவலாக முன்னாடியெல்லாம் வந்து கறியில் மட்டனில் வந்து கோலா உருண்டை செஞ்சுருக்கேன். வாழைப்பூவில் கூட கோலா உருண்டை செய்யலாம். ஆனால் வாழைக்காயில் கோலா உருண்டை செய்ய முடியுங்கிறது வந்து இப்போ தான் எனக்கு தெரியும், அவங்க சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் தான். இன்னைக்கு என்ன சமையல்னு பார்த்தரலாம். கோலா உருண்டை. இது வந்து பாலக்கீரை பருப்பு போட்டு கூட்டு வச்சுருக்கேன்.
ரைஸு, அப்புறம் சொரைக்காவும் முருங்கைக்காயும் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். இந்த கோலா உருண்டையை உடச்சி பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு செம கிறிஸ்பியாக வந்திருக்கு, செம டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.